ரிஷப ராசிக்கு 68 வருடத்திற்கு பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல 3 முத்தான யோகங்கள் ஒரே நாள்ல வருது. இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஜென்மத்தில் திரும்ப கிடைக்காத இந்த யோகத்தை பயன்படுத்தி உங்களோட கடனையும் நீண்ட காலமாக வராத பணத்தையும் சொத்தையும் உங்களோட பண சிக்கலையும் சரி செய்து கொள்ளலாம். ஏன்னா ரிஷப ராசியின் அதிபதியே தாய் மகாலட்சுமி தான். அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் இந்த 3 யோகங்களையும் ஆக்டிவேட் செய்து உங்களோட கடனையும் உங்களோட கஷ்டத்தையும் உங்கள் பண சிக்கலையும் MLM private finance நிதி நிறுவனத்துல பணம் போட்டோம் அல்லது யாருக்காவது நண்பருக்கு உறவுக்காரங்களுக்கு பணம் கொடுத்து சிக்கிட்டோம், சொத்து பத்திரத்தை கொடுத்து சிக்கிட்டோம் அல்லது நகையை கொடுத்து ஏமாந்துட்டோம்னா அந்த ஏமாற்றத்தை தீர்த்துக்கலாம். இந்த நாள்ல வரக்கூடிய யோகத்தில் முதலாவது யோகம் குருவும் சந்திரனும் உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் இணையும் பொழுது கஜகேசரி யோகம் ஏற்படும். அதே போல குருவும் சந்திரனும் இணைந்தால் குரு சந்திர யோகம் ஏற்படும். அடுத்தது துலாம் ராசியில விசாக நட்சத்திரத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அந்த செவ்வாயை குரு தன் நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப இந்த யோகமும் உங்களுக்கு குருமங்கள யோகம் என்று சொல்லப்படும். ஆனா இந்த அமைப்பிற்கு பெயர் மகா குருமங்கள யோகம். சாதாரண குருமங்கள யோகமே பெரிய வெற்றியை தரும். இந்த யோகம் மகா குருமங்கள யோகம். அப்ப மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். கடன் தீரணும் அப்படின்னா அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல 6 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். அதே நேரத்துல ஏன் பணம் சிக்கிருச்சு, நான் பண சிக்கல்ல இருக்கேன் அல்லது எனக்கு பணம் வர வேண்டியது இருக்குன்னா அதுக்கு 8 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இதுல மூணே மூணு விஷயம் முக்கியம். ஒண்ணு, மகாலட்சுமி ஆலயமா இருக்கணும், அந்த ஆலயம் திறந்திருக்கணும், நேரம் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணியா இருக்கணும், தேங்காய் தீபமாக இருக்கணும். இந்த நேரத்துல ஆலயம் திறந்திருக்கலைன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் திறந்திருக்கும். அந்த ஆலயத்துல நீங்க தீபம் போடலாம். இந்த ஆலயத்துக்கு எப்படி வரணும், கூகுள் மேப் லொகேஷன் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க அந்த டீட்டெயிலை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆலயத்துக்கு தேங்காய் தீபம் போடுவதற்காக நான் அன்றைய தினம் ஆலயத்துக்கு வருகிறேன். நோய் இல்லாத வாழ்க்கை எப்படி முக்கியமோ அதை விட முக்கியம் கடன் இல்லாத வாழ்க்கை. யாருக்கும் பதில் சொல்ற இடத்துல நம்ம இல்லைனாலே அந்த வாழ்க்கையே நிம்மதி. கடன்னால வீட்டுல சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, மன அமைதி இல்லை அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்கும். ஆனால் கடவுள் 68 வருடத்திற்கு பிறகு உங்கள் கண்ணீரையும் உங்கள் கவலையையும் அவர் துடைப்பதற்காகவும் தீர்ப்பதற்காகவும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமையை சரி செய்வதற்கும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கும் உங்கள் தொழிலை பெரிய அளவில் வளர்வதற்கும் இந்த கிரக சேர்க்கையை தரார். இதை சரியாக பயன்படுத்தும் அனைவரின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்.